அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்பும் உடையவனுமாகிய இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய சர்வ சக்தனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தி மற்றா பெரும் கருணை அகிலத்தின் தூதராகிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் இந்த சத்திய மார்க்கம் தலை தோங்குவதற்காக தன் இன்னுயிரித்த சத்திய பெரும் சஹாப தோழர் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியங்கள் தபா தாபியங்கள் இமாம்கள் நல்லவர்கள் மீதும் குர்ஆன் ஹதீஸை மட்டுமே தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வரக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நிகரில்லாத பேரருளால் அவனுடைய தூய்மையான மார்க்கத்தை அழகான வடிவத்திலே நம்பியவர்களாக அதன் அடிப்படையில் நம்மால் இயன்ற அளவு நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து வருகின்றோம். நம்முடைய நோக்கம், இலக்கு மறுமையில அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்ற இலக்கோடு பயணிக்கக்கூடியவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் இந்த உலகத்தை அழித்துவிட்டு அழியாத ஒரு உலகத்திலே தரக்கூடிய அந்த வெகுமதியை பெற வேண்டும் என்ற ஆசையிலே பயணிக்கின்ற நாம் பல நேரங்களிலே அந்த ஆசைப்படுவதை விட்டும் எந்த நம்பிக்கையை உள்ளத்திலே ஆழ பதிய வைக்க வேண்டுமோ அந்த நம்பிக்கையில் தளர்வு ஏற்பட்ட நிலையிலே நம்முடைய இந்த உலக வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கின்ற நிலைகளை நாம் பார்க்கின்றோம். மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமா வாழ்க்கை என்பதை நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்திலே நம்பி இருக்கின்றோம். இந்த உலகம் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹ் இன்னொரு உலகை படைப்பான். அதை நம்பாதவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்திலே வாழுகின்றோம், மரணிக்கின்றோம், அதை தவிர வேற என்ன இருக்கின்றது, காலத்தால் அழிந்து போகின்றோம். வகாலு மாலிகிய இல்லா ஹயாத்துன துன்யா நம்மூத்து நஹ்யா உமா யுஹ்லிகுனா இல்ல தஹர். காலத்தால் அழிந்து போய்விடுகின்றோம், அவ்வளவுதான். இறந்ததற்கு பின்னால் இனி ஒரு புது படைப்பாக நாம் படைக்கப்படுவோமா என்று நம்பாதவர்கள் கேட்பார்கள். ஆனால் நாம் நம்புகின்றோம். ஆனால் அந்த நம்பிக்கையிலே அந்த சொர்க்கத்திலே இருக்கின்ற அந்த நேரத்திலே அடையக்கூடிய அந்த இன்பங்களை எல்லாம் உள்ளத்திலே நம்பி இருக்கின்றோம். ஆனால் அதற்காக முயற்சிக்கின்றோமா, உண்மையாகவே பயணிக்கின்றோமா என்று சொன்னால், நம்மில் அதிகமான மக்கள் அதற்குரிய பதிலை இலகுவாக விரைவாக கொடுப்பது கிடையாது. இல்லை இல்லை, என்னுடைய வாழ்க்கை நிறைய தவறு நிறைந்துதான் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய அனைத்து வகையான கவர்ச்சிகள், இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த உலகம் நம்மை நிரந்தரமாக இருக்க வைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் நம்மில் அதிகமான மக்கள் பயணித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதற்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உலகத்தை பற்றி மறுமையை ஒப்பிட்டு அல்லாஹுடைய தூதர் எந்த அளவிற்கு சொல்லியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தான் நமக்கு தெரியத்தான் செய்யும். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள், அதிகமான மக்கள் இந்த உலக வாழ்க்கையை செழிப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த பொருளாதாரத்தை பெற்றால் செழிப்பு அடையுமோ அதை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக, வெகு வேகமாக ஓடக்கூடியவர்களாக, இந்த நாட்டில் நம்ம தொழில் செய்தால் நம்மால் அந்த அளவிற்கு செழிப்பை பெற முடியாது, வசதி வாய்ப்புகளை பெற முடியாது. எனவே வெளிநாடுகளுக்கு சென்றால் அங்கே சம்பாதித்தால் அங்கே வரக்கூடிய அந்த வருமானத்தை நாம் சேமித்து வைப்போம் என்று சொன்னால் நம்முடைய பிற்காலம் ஒரு சந்தோஷம் நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே வெளிநாடுகளை நோக்கி படையெடுக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கலாம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த உலகம் இதிலே நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உல்லாசமாக வாழ வேண்டும். எந்த அளவிற்கு அதை முன்னோக்கி செல்கின்றோமோ அதிலே ஒரு பத்து சதவீதம் மறுமைக்காக நாம் பயணிப்போம் என்ற சிந்தனை நம்மிடத்திலே இருக்கின்றதா இருக்கிற மிக மிக குறைவு. இதுல யாரையுமே குத்தி சொல்வதற்காகவோ அடையாளப்படுத்துவதற்கோ அல்ல, பொதுவான ஒரு சிந்தனையாக நடைமுறையாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நல்ல ஒரு நம்மை பற்றி யாரும் தவறாக சொல்லிவிடக்கூடாது, நம்முடைய வறுமையை பற்றி பேசிவிடக்கூடாது, நம்முடைய பொருளாதார பலகீனத்தை பற்றி யாரும் பேசிவிடக்கூடாது, அடுத்தவர்களுக்கு முன்னால நம்ம ஜம்முன்னு நல்ல கண்ணியமா இருக்கணும் என்பதை விரும்பக்கூடியவர்களாக நம்மில் அதிகமான மக்கள் இருக்கின்றோம். ஆனால் மார்க்கம் இதற்கு நேர் முரணாக சொல்கின்றது. இந்த உலகத்திலே நீ அல்லாஹுக்காக கண்ணியத்தை எதிர்பார்த்தால் இந்த உலகம் உன்னை காரி உமிழும்.
அல்லாஹுக்கு முன்னால் ஒவ்வொரு தனி நபரோடு அல்லாஹ் உரையாடுவானே, நம்மை பற்றி பதிவு செய்யப்பட்ட அந்த புத்தகத்திலே எதுவெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதோ அதை பற்றியெல்லாம் கேட்பானே, அதற்குரிய பதில்களை நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டுமே என்பதை முழு சிந்தனையாக நம்முடைய நம்பிக்கையாக வைக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே தெரிகின்ற எல்லா விதமான கவர்ச்சிகளும் நமது காலடி கீழ் போய்விடும். இது உயர்ந்த நிலையிலே நமக்கு தெரியாது. அல்லாஹுடைய அந்த சிந்தனை, அந்த அச்சம், அந்த பயம், அதற்காக நாம் எதை முற்படுத்தியிருக்கின்றோம்? எல்லா நேரத்திலும் மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நாம் பயன்படுத்தி தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்திக்கின்ற பொழுது, அந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தை ஆழ தைக்கின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனைக்கு அப்பாற்பட்டு போய்விடும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு நடந்து செல்கின்ற பொழுது மதினாவை ஒட்டிய ஆலியா என்ற பகுதிகளிலே ஒரு கடை தெருவிலே நடந்து செல்கின்ற பொழுது தன்னுடைய தோழர்களும் வருகின்றார்கள். அப்பொழுது ஒரு ஆடு செத்து கிடக்கின்றது. ஒரு ஆடு செத்து கிடக்கின்றது. காதுகள் சிறுத்த ஆடு, உயிரோடு இருக்கும்போது மதிப்பில்லாத ஆடு இறந்து கிடக்கின்ற நேரத்திலே அந்த மக்கள் மத்தியிலே அல்லாஹுடைய தூதர் அந்த ஆட்டை எடுத்து மக்கள் மத்தியிலே காட்டி, இதை ஒரே ஒரு வெள்ளி காசுக்காக உங்களில் வாங்கி கொள்ளக்கூடியவர் யார்? ஒரே ஒரு வெள்ளி காசு, ஒரே ஒரு அந்த திருகத்திற்கு பகரமாக இந்த ஆட்டை வாங்குபவர் யார் என்று தன்னுடைய தோழர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதரே என்ன சொல்றீங்க? இந்த செத்த ஆட்டை போய் ஒரு திரகத்து ஒரு வெள்ளி காசுக்கு பகரமாக யார் எங்களிலே வாங்கக்கூடியவராக இருப்பார்? அது உயிரோடு இருந்தா கூட காதுகள் எல்லாம் சிறுத்த மதிப்பற்ற இந்த நிலை, ஆனால் அதோ செத்து கிடக்கின்றது, அதை போய் யார் வாங்குவா? அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கின்றார்கள், ஃபவல்லாஹி லதுன்யா அஹ்வான். அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த உலகம் என்பது நீங்க பார்க்கிறீங்கல்ல, அற்பமான மதிப்பற்ற தகுதி இல்லாத ஆடாக அதை நினைக்கின்றீர்களே, அதே போன்று அல்லாஹுடைய பார்வையிலே இந்த உலகம் மிக மிக அற்பமானது என்று அந்த செய்தியை பதிய வைக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திற்காகத்தான், இதில் உள்ள மகிழ்ச்சிக்காக தான் நம்முடைய அநேகமான நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம். சேர்த்து வைக்கிறோம், சம்பாதிக்கின்றோம். அதற்கு பின்னால் ஒரு நிலை, என்ன நிலை தெரியுமா? இந்த பொருளாதாரங்கள், இந்த சேர்த்து வைத்த செல்வங்கள் நம்மை பாதுகாக்கும் என்று நினைக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு கண்ணியமான வாழ்க்கைக்கு இது உகந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். கொஞ்சம் முன்னால் வந்துருங்க, பின்னால் ஆள் நிற்கிறாங்க, கொஞ்சம் முன்னால் வந்துருங்க. தொழுகிற நேரத்தில் சப்புகளை அணிகளை சரி செய்து கொள்ளுங்கள், கொஞ்சம் முன்னால் ஏறி வந்துருங்க.
அதே சமயத்தில் இந்த உலகம் நிரந்தரமானதா என்று யாரெல்லாம் நம்பி மறுமையை நம்பி இம்மையிலே அதற்காக உலகத்திற்காக முயற்சிக்கின்றார்களோ அவர்களிடத்தை கேட்டால் நிரந்தரமானது அல்ல. அதே சமயத்தில் எப்பா அடுத்த நாளைக்கு நீ இருப்பியா? இல்லை சொல்ல முடியாது, அதையும் சொல்லிக் கொள்வார்கள். அடுத்த நேரம் என்னவாகும், எப்படிப்பட்ட நிலை நமக்கு ஏற்படும், திடீரென்று ஒரு அழிவு ஏற்பட்டு விடும் என்று சொன்னால் அந்த அழிவுனால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நாம் சம்பாதித்த பொருளாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள நம்மால் இயலுமா என்று சொன்னால் முடியாது என்பதும் அவருக்கு தெரியும். ஆனால் ஓடுகின்றான் ஓடுகின்றான், வெகு வேகமாக உலகத்தை நோக்கி ஓடுகின்றான். ஆனால் அவனுக்கு முன்னால் வரக்கூடியது என்ன? அவனுடைய ஒட்டுமொத்த உலக உலக வாழ்க்கையையும் அறுத்தெடுக்கக்கூடிய மரணம் அவருக்கு முன்னால் வருகின்றது. பின்னால் அல்ல, முன்னால் வந்து அவனை அப்படியே எதிராக சந்திக்க இருக்கின்றது. அந்த மரணத்தையும் கண்கூடாக பார்க்கின்றார்கள். யாரும் எந்த ஒரு எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரமோ படைபலமோ பணபலமோ அந்தஸ்தோ கண்ணியமோ எவ்வளவு நிறைந்த நிலையில் ஒரு மனிதன் இருந்தாலும் இந்த மரணம் என்பது வந்துவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது, அதிலிருந்து எவரும் மீண்டு வந்தது கிடையாது என்பதை நூற்றுக்கு நூறாக நம்புகின்ற அந்த மனிதன் தான் இந்த உலகை நோக்கி வேகமாக ஓடுகின்றான். ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மௌத், எங்க இருந்தாலும் சரி மரணம் உங்கள் வந்து அடைந்தே தீரும். எவ்வளவு சம்பாதிச்சு அது எவ்வளவு படைபலத்தை வைத்துக் கொண்டாலும் சரி, எவ்வளவு நிறைய டாக்டர்களை தன்னை சுற்றி இருந்தாலும் சரி, அந்த இறுதி நேரத்தில் அவனுடைய உயிர் பிரிகின்ற அந்த நேரத்தில் உயிரை அவனுக்கு நிரந்தரமாக ஆக்கி வைக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. நீங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்கின்றீர்களோ அதைவிட மிக சமீபமாக நாம் இருக்கின்றோம். நஹ்னு அக்ரபு இலைஹி, நாம் அவருக்கு மிக நெருகிலே நாம் இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்றான். அன்தும் ஹீனஇதின் தந்துருவுன், நீங்கள் அதை பார்த்து கொண்டிருப்பீர்கள். எவ்வளவு நெருக்கமாக அந்த மரண தருவாயிலே உயிர் ஊசலாடக்கூடிய நிலையிலே, அங்கும் இங்குமாக அப்படியே ஓடக்கூடிய நிலையிலே, அப்படியே கண்ணீர் சிந்தி அப்படி பார்க்கின்ற நேரத்திலே உங்களை விட நாம் அந்த மனிதனுக்கு மிக அருகாமையிலே நெருக்கத்திலே நாம் இருக்கின்றோம். உண்மையாளனாக இருந்தால் உயிர் பிரிந்ததற்கு பின்னால் அந்த உயிரை மீண்டும் முன்னால் கொண்டு வர முடியுமா என்று சவால் விடுகின்றான் அல்லாஹ். அந்த மரணத்தையும் கண்கூடாக பார்க்கக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், நம்மை பார்த்து கேட்கிறான். யார? மற்ற மற்ற மனிதர்களை அல்ல, நம்பிக்கை கொள்ளாத மக்களை அல்ல, நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உனக்காக நீ நம்பியிருக்கின்றாயே, நாளை மறுமை நாளை அல்லாஹுக்கு முன்னால் நிற்கப் போகிறோம் என்ற அந்த நம்பிக்கை உடைய உள்ளத்திலே இருக்கின்றது. அந்த நாள் நீ சந்திக்க இருக்கின்றாயே, அந்த நாளைக்காக உனக்காக நீ எதை முற்படுத்தி வைத்திருக்கின்றாய்?
வல் தந்தோர் நஃப்ஸ், உனக்காக, மா கத்தமத் லிகத், நாளை மறுமைக்காக, மறுநாளைக்காக எதை முற்படுத்தி வைத்திருக்கின்றாய்? இந்த உலகத்திலே நாம் சேர்த்து வைத்த பொருளாதாரத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். பீரோவில் வச்சு பூட்டி இருப்போம், லா லாக்கரில் இருக்கும், அங்கே இருக்கும், இருக்கு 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 இருக்கு, கண்கூடாக பார்த்து கொண்டே இருப்போம் அழிகின்ற வரை, நம்முடைய உயிர் போகின்ற வரை. ஆனால் அங்கே நாம் நம்புகின்றோமே, அந்த நம்பிக்கை நாம் செய்கின்ற அமல்களினால் நாம் நம்பி நாம் எந்த காரியங்களை, அமல்களை, நம்முடைய வாழ்க்கையை நன்மையின்பால் நடத்துகின்றோமோ அதுதான் அங்கே நாம் சேர்த்து வைத்த செல்வமாக இருக்கும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் உண்மையான நம்பிக்கையாளன் என்பதற்கு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. உண்மையான மூமின்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், தூதரை நம்ப வேண்டும். சும்பலம் எர்தாபு வ ஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ். கொஞ்சம் கூட சந்தேகமும் இல்லாமல், அழுக்கு இல்லாமல், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பொருளாலும் உயிராலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். உலாய்க ஹுமுல் மூமினூன், அவர்கள்தான் உண்மையான மூமின்கள், அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று உண்மையான மூமினாக இருந்தால் அதற்குரிய இலக்கணத்தை அல்லாஹ் சொல்றான். உண்மையிலே நம்முடைய நிலைப்பாடு அப்படி இருக்குதா? பொருளாதாரத்தை ஓரளவுக்கு சேமித்து வைத்து விட்டோம், அதை எதற்காக செலவழிக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கண்ணியத்திற்காக, நம்முடைய மதிப்பும் மரியாதைக்காக ஒரு வீடு கட்டுகின்றோம் என்று சொன்னால் ஒரு அளவுக்கு தேவையான வீடு. ஆனால் நாம் கட்டுகின்ற வீடு எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பங்களாவாக்காக எல்லாரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், போற வார சந்தில உள்ளது, தெருவில் உள்ள, ஊரில் எல்லாம் அதை பார்த்து பிரமிக்க வேண்டும் என்ற சிந்தனை அதற்கு பின்னால் இருக்கின்றது. ஒரு வசனத்துல அல்லாஹ் அப்படியே சொல்றான், நீங்கள் எதை அப்படியே ஆசை ஆசையாக நீங்கள் கட்டிய வீடுகள் இருக்கின்றது, அதையெல்லாம் அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் அர்ப்பணிக்காதவரை அல்லாஹுடைய கட்டளையை எதிர்பார்த்திருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நிறைய சொல்றான். தாய் தந்தைகள், அண்ணன் தம்பி, உறவு உறவு உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், மனைவி மக்கள், நீங்கள் செய்கின்ற வியாபாரங்கள், நீங்கள் கட்டுகின்ற வீடுகள் எல்லாம் அல்லாஹுடைய பாதையில அர்ப்பணிப்பதற்காகத்தான் அல்லாஹ் சொல்றான். பொருளாலும் உயிராலும் எந்த விதமான கசடும் இல்லாமல், சந்தேகமும் இல்லாமல், எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் அல்லாஹுக்காக அதை அர்ப்பணிப்பதற்கு தயாரா? இல்லையே.
நாம் செய்த நாம் சேகரித்த இந்த பொருளாதாரங்கள் நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? என்னுடைய முயற்சியினால் எவ்வளவு தியாகம் செய்துவிட்டு என்னுடைய பிள்ளையை, என்னுடைய அம்மா அப்பா, சொந்த பந்தங்களை, ஊரை விட்டு நான் வெளிநாடுகளிலே எவ்வளவு சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு அதை சம்பாதித்தேன் தெரியுமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. ஆனால் அது ஒரு பக்கம் பாவமான காரியம் என்பதை நாம் மார்க்கத்தோடு உரசி பார்க்கும்போது புரிந்து கொள்ளலாம். அனைத்து விதமான கடமைகளையும் தூக்கி எறிந்து விட்டு செல்கின்றார்கள். வெளிநாடுக்கு போய் சென்றோம், போய் சம்பாதிக்கிறோம் என்ற நிலைப்பாடு இருக்குது. ஏராளமான கடமைகளை புறந்தள்ளி விட்டு செல்லக்கூடிய நிலை. ஆனால் இந்த உலக வாழ்க்கை ஒரு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய பாதையை அர்ப்பணிக்க முனைந்து விட்டால் இந்த பொருளாதாரம், இந்த உலகத்தினுடைய கவர்ச்சி, அதுவெல்லாம் நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய நம்பிக்கைக்கும் அப்பாற்பட்டு போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாம் வாழ வேண்டும் என்றுதான் திருமறை குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் இருந்தாங்களே, அவரை விட கோடீஸ்வரர் அந்த நேரத்தில் இல்லையே, அந்த அளவிற்கு மிக உச்சாணி கொம்பிலே திகழ்ந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் என்று பிரகடனம் செய்வதற்கு முன்னால். அல்லாஹுடைய தூதர் என்று எப்போது பிரகடனம் செய்து தன்னுடைய வாழ்க்கையை தூதுத்துவத்தின் பக்கம், மறுமையின் பக்கம் அமைத்துக் கொண்டார்களோ அதற்கு பின்னால் அவருடைய வாழ்க்கை அப்படியே பொருளாதாரத்திலே அப்படியே மங்கி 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 இறுதியிலே அவர்கள் ஒரு தன்னுடைய பொருளை அடமான வைத்த நிலையில், மீட்ட முடியாத நிலையிலே மரணித்த செய்திகளை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் அழகான முறையிலே சொல்லி காட்டுங்க. நிறைய கேட்ட செய்திகள் தான், ஆனால் படிப்பினை பெறுவதில்லை. என்ன காரணம்? அந்த நம்பிக்கை பலகீனம் இருந்தால் படிப்பினை பெறவே செய்ய முடியாது. யாராக இருந்தால், நீங்களாக நானாக இருந்தாலும் சரி, அந்த மறுமை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதியவில்லை என்று சொன்னால் எந்த பயனும் அளிக்காது. அதனால தான் நம்பிக்கை பயனளிக்கும் நாள் அங்கே இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது உள்ள அழகான நம்பிக்கை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அதை நாம் உண்மையாகவே பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அங்கே அந்த நம்பிக்கை பயனளிக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு மனிதன் இறந்து விட்டால் மூன்று பின் தொடர்ந்துகின்றது. அப்படியே எத்பஉல் மையத்து சலாசா, மூன்று அப்படியே பின் தொடர்கின்றது. எபுக்கா வாஹிது, ஒன்று மட்டும் அவன் மௌத்தா போய் அவன் அடக்கம் பண்ணாலும் அவனோட தங்கிடுது. மற்ற இரண்டு பின்னால் திரும்பி விடுகின்றது. அவனுடைய பொருளாதாரமும் அவனுடைய குடும்பமும் அவனுடைய நன்மை மட்டும்தான் அங்கே தங்கி விடுகின்றது. இது புதிதாக கேட்ட செய்தி அல்ல, திரும்ப திரும்ப கேட்கிறோம். எங்கெல்லாம் மையத்தாங்கரையில் போய் நிற்போமோ, ஜனாசா அடக்கத்திற்கு போவோமோ, அங்கெல்லாம் கேள்விப்பட்ட செய்தி தான். ஏன் பயனளிக்கவில்லை என்று சொன்னால், மறுமையை அதற்குரிய விதத்திலே நம்பவில்லை என்று சொன்னால், உண்மையான முறையிலே நம்பவில்லை என்று சொன்னால் எந்த சித்தாந்தமும் பயனளிக்காது.
மறுமை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தை ஆழ பதிந்திருந்தால்தான் அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை கூட நமக்கு பயனளிக்கும். அல்லாஹுவை நம்பி இருக்கிறோம் தானே, இருந்தாலும் நம்முடைய பாவ செயல்கள் அதிகமாகி கொண்டு போகுவதற்கு என்ன காரணம்? அந்த நம்பிக்கையில் ஏற்பட்ட பலகீனம். அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவனுக்கு முன்னால் தப்ப முடியாது. இந்த நிலையிலே, இந்த நேரத்திலே, இந்த நொடியிலே நாம் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். எந்த சிந்தனை, எந்த நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்கின்றது. இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பாவங்களிலே அப்படியே மூழ்கி திளைத்து போறதுக்கு என்ன காரணம்? அந்த மறுமையினுடைய நம்பிக்கை ஆழமாக இன்னும் பதியவில்லை. அந்த நம்பிக்கை பயனளிக்கும் என்று சொன்னால் அதனுடைய பிரதிபலிப்பு செயல்பாடுகளிலே இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் எத்தனையோ வசனங்கள்ல அல்லாஹ் நமக்கு உரைக்கிற மாதிரி சொல்றான். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா ஹத்தா இதா ஜா அஹதுஹுமுல் மௌத். அந்த மரண தருவாயில் வரும்போது அவன் சுதாரிப்பான். அந்த நேரத்தில் அவனுக்கு தெரியும். யாருக்கு யார் மரணத்தில் தருவாயில இருக்கின்றார்களோ அந்த இறுதிக்கட்ட நேரத்தில் ஒவ்வொருவரும் அந்த நேரத்தில் பயனளிக்காது. ஆனால் அதற்கு முன்னமே நமக்கு அல்லாஹ் வசியத்தாக, எச்சரிக்கையாக, அழகான படிப்பினையாக, உதாரணமாக நமக்கு சொல்லிக்கிறார். ஒவ்வொருவரும் நீங்கள் மரணத்தை சந்திக்க இருக்கின்றீர்கள். அந்த மரணம் வந்தடைகின்ற அந்த நேரத்தில் அவன் அந்த மனிதன் சொல்லுவானா, அல்லாட்ட பேசுவானா, அல்லா அல்லி அஅமல் சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா, இறைவா கொஞ்சம் என்னை விட்டுவிடு, இந்த மரண தருவாயிலிருந்து எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து என்னை மீட்டெடுத்து விடு, நான் திரும்பவும் சென்று நான் நல்ல அமல்களை செய்து திரும்ப வருகின்றேன். அல்லாஹ் அப்படியே தூக்கி வீச, இன்னகா கலிமத்துல் காயிலுகா, இது வெறும் வெற்று வார்த்தை. எவ்வளவு நாள் உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து, உனக்கு அழகான வாய்ப்புகளை கொடுத்து, எத்தனை ஜும்மாக்களை சந்திச்சு அந்த ஜும்மாக்களை எத்தனை பயான்களை நல்ல உபதேசங்களை கேட்டிருக்கா, எத்தனை தடவை குர்ஆனை ஓதிருக்கின்றாய், அதனுடைய தமிழாக்கத்தை படித்திருக்கின்றாய், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற, உள்ளத்தை நடுநடுங்கு செய்கின்ற, திடுக்கிட செய்கின்ற எத்தனையோ அம்சங்களை நீ கேட்டிருக்கின்றாய், வாழ்ந்திருக்கின்றாய். இந்த நேரத்திலே நீ சொல்லுகின்ற வார்த்தை வெறும் வாய் வார்த்தை தான். இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வ மின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். மறுமை நாள் இருக்கின்றதே, அந்த நேரம் எப்பொழுது வருமோ அந்த நேரம் வரைக்கும் உனக்கும் உலகத்திற்கும் திரையிடப்பட்ட ஒரு மறைவான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, நீண்ட நெடிய வாழ்க்கை.
அதுவும் பயனளிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உலகத்திலே எந்த நம்பிக்கை அழகான காரணியை அல்லாஹ் கொடுத்து விட்டான். இந்த நம்பிக்கை தான் மிக முக்கியமான காரணம் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு, அந்த நீண்ட நெடிய கபருடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு மிக மிக முக்கியமான தலையாய ஆணி வேராக இருக்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அல்லாஹ் கொடுத்து விட்டான். அதை வைத்து நாம் செய்கின்ற பயணம்தான் கோணலாக நெளிவாக எங்கெங்கேயோ சுத்தி அப்படியே செல்லக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மரணம் வருவதற்கு முன்னால் அந்த மரண நேரத்திலே சொல்லுவானா, நீண்ட நீண்ட நெடிய ஒரு அவகாசமா எனக்கு வேணாம், கொஞ்சம் குறைந்த அவகாசம், குறைந்த அவகாசம், அஹர்தனி இலா அஜலின் கரீப், குறைந்த அவகாசம் என்னை பிற்படுத்தி வையா அல்லாஹ். லா அசத்தன்னக லா அகூனன மினஸ் சாலிஹீன், நான் திரும்ப சென்று நல்ல அமல்களை செய்து நல்ல தர்மங்களை செய்து நல்லவனாக ஆகிவிட்டு வருகின்றேன் என்று சொல்வானா. வாய்ப்பு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. மரண தருவாய் வந்துவிட்டால் அவ்வளவுதான், முடிச்சு. ஒரு கனப்பொழுத முந்தவோ பிந்தவோ செய்யாது. ஒவ்வொருவருக்கும் தவணை குறிப்பிட்ட நிலையிலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அந்த தவணையை மறந்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகின்ற காரணத்தினால் நம்மில் எத்தனையோ மக்களுக்கு மறுமை பற்றிய சிந்தனை, அதனுடைய அக்கறை, அவனுக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் துறந்து வெளிப்படுத்தி இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியான வாழ்க்கையிலே மூழ்கி போனவர்களாக, நம்மை பற்றி யாரும் தவறாக பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே கொள்கையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ நபர்களை பார்க்கிறோமே. நம்மை நஜாத்துக்காரன், தௌஹீதுக்காரன், இவன் இப்படிதான் இருப்பான் என்ற அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டி தந்த அந்த வழிமுறையை நாம் வெளிப்படுத்துகின்ற பொழுது மக்களால் முத்திரை குத்திப்படவிடும் என்பதற்காக பயந்தே இந்த கொள்கையை தூக்கி போடக்கூடிய நிலையிலே வாழக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். அப்ப இதெல்லாம் எதை காட்டுகின்றது சொன்ன உலக வாழ்க்கை. இது உலக வாழ்க்கை, சதா உலக வாழ்க்கை. அயஹசபு, அல்லாஹ் கேட்கிறான், அயஹசபு அவன் விரும்புகின்றானா, அவன் நினைத்து கொண்டானா, அன்ன மாலகு அகலதா, அவனுடைய பொருளாதாரம், எல்லாத்துக்கும் அடிப்படை பொருளாதாரம் தானே, நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் நினைக்கின்றானா? இல்ல, நரகத்துல ஹுத்தமா என்ற நரகத்திலே அவன் வீசப்படுவான். அந்த ஆட்டை பற்றிய செய்தி சொன்னமே, அதற்கு முன்னால் இந்த வசனத்தை அல்லாஹுடைய தூதர் ஓதி கொண்டிருந்தார்கள். அல்ஹாக்கும் முத்தகாத்துர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அவன் மண்ணுக்குழு போற வரைக்கும் அவனுடைய பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம், மாலி மாலி மாலி, என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய பொருளாதாரம் என்று மனிதன் சொல்லிக்கொண்டே இருக்கின்றானே, உண்மையிலே அவனுக்கு உள்ளது எது? அல்லாஹுடைய தூதர் அழகான முறையிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அவன் உண்டு கழித்ததையும், அவன் உடுத்தி கிழித்ததையும், அவன் எதை சதக்காவாக தர்மமாக பண்ணிவிட்டு மிச்சம் வச்சிருக்கான், அதுதான் அவனுடைய, வேற எதுவுமே அவனுக்குள்ளது இல்லை.
இறந்து போனால் எது பின்னால் வரப்போது? ஏதாச்சும் ஒரு கண்ணியம் வந்து உன்னை காப்பாத்துமா? மனிதன் இன்ன இந்த மனிதன் உன்னை கண்ணியப்படுத்தினானே அந்த கண்ணியம் உன்னை வந்து காப்பாத்துமா? கிடையாது. நல்ல அமல்கள், நல்ல அமல்கள் நம்மோடு தங்கி இருக்குமே, அந்த அமல்கள் நம்ம அந்த நம்முடைய வாழ்க்கையும் சரி, மகத்தான மறுமை வாழ்க்கையிலையும் நமக்கு பயனுள்ளதாக ஆகும். அப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய பொருளாதாரங்களை உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று சொன்னால் அது கொடுத்துதான் ஆக வேண்டும் அல்லாஹுக்காக. ஆனால் அது போன்ற சூழல் ஏற்படுவது மிக மிக குறைவான சூழலிலே நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அல்லாஹுக்காக, அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக, உண்மையிலேயே நம்முடைய நம்பிக்கை மறுமை நாளே அல்லாஹுக்கு முன்னால் நிற்கப் போகின்றோம். நாம் செய்கின்ற நன்மைக்கு பகரமாக அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு தரப்போகின்றான். பொருளாதாரமோ இன்னும் வேற விதமோ இன்னும் கிடைக்க போறதில்லை. நன்மைக்கு பகரமாக அல்லாஹ் தருவது சொர்க்கம். சொர்க்கத்தை நாம் செய்கின்ற இந்த நன்மை எதையெல்லாம் முற்படுத்துகின்றோமோ, கடுகளவு அணுவளவு நன்மையாக இருந்தாலும் அதை நீ அங்கே கண்டுகொள்வாய். திருமறை குர்ஆனுடைய வசனம். அதை பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டால், அல்லாஹுக்காக தூய்மைப்படுத்திக் கொண்டால் அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய பொருளாதாரங்களை அல்லாஹுடைய பாதையிலே அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ் அந்த வாஸ் வசனத்தில் அதான் சொல்றான், தர்மம் செய்து நல்லவனாக ஆகிவிடுகின்றனே என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நம்முடைய பொருளாதாரத்தை உண்மையாகவே அல்லாஹ்வை முன்னிறுத்தி நாம் தர்மம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது மறுமையில் கண்டுகொள்ளக்கூடிய, மறுமையில் நமக்கு பயனளிக்கக்கூடிய, இன்னும் கபருடைய வாழ்க்கையிலும் அது பயனளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே இந்த உலகத்தினுடைய கவர்ச்சிகளிலிருந்து முடிந்த அளவிற்கு மீண்டு மறுமைக்கான அந்த சேமிப்பாக அல்லாஹ் சொல்லுகின்றானே, உனக்காக எதை முற்படுத்தியிருக்கின்றாய் என்ற அடிப்படையில் வணக்க வழிபாடுகள் ஒரு புறம் இருந்தாலும் அது கடமை, செய்தே ஆக வேண்டும். அதற்கு அடுத்ததாக நம்முடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹுடைய திருப்தியையும் மன்னிப்பையும் கருணையும் பெற வேண்டும் என்று சொன்னால், அவன் சொல்லுகின்ற மாதிரி நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக நம்முடைய செயல்பாடுகளை, பொருளாதாரங்களை முடிந்த அளவு தர்மம் செய்யக்கூடிய நல்ல மக்களாக மாற வேண்டும். அப்படி உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி அந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய, நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருந்தால் நாம் தான் வெற்றியாளர்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் சொல்றானே, கத அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் அதை தூய்மைப்படுத்தி கொண்டாரோ அதை வெற்றி அடைந்து விட்டார், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. எனவே உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டால் மறுமலர்ச்சி மிக்க சமுதாயமாக எல்லாம் அப்படி டோட்டலாக மாறிடும். அல்லாஹுக்காக அடிபணிந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் முன்னாக நம்மை மிக உயர்ந்த நிலை உயர்த்தி காமிப்பான். அப்படி மதிப்பு மிக்க மறுமையில் பயன் தரக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை அமைத்து முற்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் நம்ம அனைவரும் மீது அருள் புரிவானாக. வாக்குறுதவன்.